மேஷ ராசி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை எப்பவுமே வச்சிருக்கக்கூடியவங்க. அதாவது ஒரு குணாதிசயத்தை சொன்னா அப்படின்னாக்க இந்த குணம் இருக்கிறவங்க மேஷ ராசிக்காரங்க நீங்க அடையாளப்படுத்திடலாம். என்ன தெரியுமா? எல்லாருக்கும் உதவணும்னு நினைப்பாங்க. என்ன தெரியுமா? யாராவது அங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னாக்க முதல்ல இவங்க கண்ணுல இருந்தா தண்ணி வரும். யார் என்னன்னு தெரியாது. ஒரு சின்ன ஈயரும்பு கூட துரோகம் நினைக்காதவங்க. ரொம்ப இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க. சட்டுன்னு அழுகிறவங்க யாராக இருந்தாலும் அது வந்து மேஷராசின்னு சொல்லும். அதே மாதிரி தனக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா வருத்தப்பட்டு ஒதுங்கி போகக்கூடியவங்க இவங்களதான் இருப்பாங்க. கோச்சிக்கிறது அதிகமா இவங்க பண்ணாலையும் இவங்க மனசளவுல ஒருத்தங்க வந்து தாங்கிட்ட உதவின்னு கேக்குறாங்க, தாங்கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க அப்படின்னா உடனடியா அதற்கு ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களும் இவங்க தான். ஒருத்தர் வந்து செம்மையா அவங்கள வந்து அடிச்சுட்டாங்க அப்படின்னா கூட இவங்க வந்து வருத்தப்பட்டு ஒதுங்கி போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த செகண்டே அவங்க வந்து திருப்பி சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டா பரவாயில்ல நீ அடிச்சது எனக்கு வலிக்கவே இல்லைன்னு சொல்றவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. இப்படி தன்னை காயப்படுத்துறவங்களுடைய மனசளவு கூட சின்னதா அவங்க வருத்தப்படக்கூடாதுன்னு நினைக்கிறது இந்த மேஷம். ஆனா இவங்கள மத்தவங்க கொஞ்சமாச்சு மனுஷங்களா நினைச்சு விட்டு வைக்கலாம் இல்ல. அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க, தகாத வார்த்தைகளை பேசுறீங்க, நோகடிக்கிறீங்க, ஒதுக்கி வைக்கிறீங்க, இன்னும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த உறவுகளே ஒதுக்கி வச்சாலும் ஒரு நாளையும் யாரையுமே ஒதுக்கி வைக்காம எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு எல்லாரையும் அரவணைச்சு பாக்குறதுல மேஷத்தை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. மேஷம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாக்கா அங்க வந்து மேக்சிமம் எல்லாருமே ஒத்துமையா இருக்கிறதுக்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க. அது நிறைய வழிகளை இவங்க தாங்கிப்பாங்க. அவங்க ஒண்ணு சொல்ல இவங்க ஒண்ணு சொல்ல, அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள எங்க நடுவுல சண்டை வந்துருமோன்னு சொல்லி நடுவுல போய் இவங்க நிக்க, இவங்களும் அவங்கள அடிக்க, அவங்களும் இவங்களை அடிக்குங்கிற மாதிரி, அதாவது மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்னு சொல்லுவாங்க. அது வந்து மேஷ ராசிக்கால தான் இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட ஒரு வெள்ள மனசுக்கு சொந்தக்காரங்க மேஷ ராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, தெய்வ சக்தியால ஒரு அதிசயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. மேஷ ராசிக்கு சொந்த பந்தங்களே உங்களை பத்தி புரளி பேசக்கூடிய அளவுக்கு அவங்க புரளி பேசுறாங்க அப்படின்னாவே நீங்க நல்லா இருக்கீங்கன்றதான் அர்த்தம். நீங்க நல்லா இருக்க போறீங்கன்றது அர்த்தம். ரொம்ப நல்லா இருக்கீங்கன்றது அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? அப்படி வெறுவாயை மென்னுகிட்டு இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு அவங்க வாய் நிறைய அவள் அள்ளி போட்ட மாதிரி நீங்க நல்லா இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாமே அவங்களுடைய வாய்க்கு தீனியாக போகுது. அது எப்படி என்ன? தை பிறந்தா வழி பிறக்கும். அதுதான் மேஷ ராசிகளுக்கும் நல்ல வெளிச்சமான பாதை ஓபன் ஆகியிருக்கு.
அதிர்ஷ்ட கதவு திறந்திருக்கு. சரிங்களா? அது தனுசு ராசியிலிருந்து சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசம் ஆகக்கூடிய இந்த காலம்தான் தை மாதம். சோ இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் மகர ராசியில தான் சஞ்சாரம் பண்ண போறாரு. இதை பேஸ் பண்ணி தான் மேஷ ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன் வந்திருக்கு. அதாவது 30 வருஷத்துக்கு பிறகு இந்த தை மாதத்துல நவ பஞ்சம யோகம் அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறதுனால நம்மளுடைய மேஷத்திற்கு இந்த சூரிய பகவான் குருவுக்கு 9ஆம் வீட்லயும் குரு சூரியனுக்கு 5ஆம் வீட்லயும் சஞ்சரிக்கிறதுனால தான் இந்த நவ பஞ்சம யோகம் உருவாகி இருக்கு. இதனால அபரிவிதமான வருமான வாய்ப்புகளை நீங்க பெற போறீங்க. அதாவது பண பலனும் தொழில முன்னேற்றமும் வருமானமும் குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரிக்க போகுது. இப்போ பொதுப்படியா சொல்லணும்னாக்க மேஷ ராசிகளுக்கு இந்த மாதம் முழுவதுமே நிறைய நல்ல பலன்களை நீங்க அடைய போறீங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப நாளா ஒரு விஷயத்த வந்து செஞ்சு முடிக்கணும் செஞ்சு முடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? அந்த விஷயங்கள் நீங்க செய்யாமலேயே தன்னால நடந்து முடியும் உங்களுக்கு சாதகமா. அதே மாதிரி நீங்க எடுத்த காரியங்கள்ல பின்தங்கி இருந்த காரியங்கள் எல்லாமே இப்ப கடகடன்னு நடந்து முடியும். குறிப்பா வீட்டுல தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் எல்லாமே இப்ப நடக்க போகுது. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, நிலம் வாங்கிய இடத்துல வீடு கட்டுவீங்க. அப்ரூவலே இல்லாத நிலத்துக்கு கூட இப்ப வந்து அப்ரூவல் கிடைக்கும், லோன் கிடைக்கும். சரிங்களா? அது சொல்ல போனாக்கா உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே வரிசை கட்டிக்கிட்டு நல்லதாவே நடக்க போகுது. மகிழ்ச்சி இரட்டிப்பாகும், நிதி நிலைமை உயருது. அது மட்டுமா, ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுல படிக்கக்கூடிய யோகம் இருக்கு. எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. அதுவும் சொந்தமா தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பார்க்கறவங்களுக்குலாம் உங்களுடைய வியாபாரம் தொழிலும் ஓஹோன்னு நடக்க போகுது. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னும் அதிகமா உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கு கரும்பு சாறால அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால மாலை சூட்டி வழிபாடு செய்ய நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். உங்களுக்கு முடியாத கஷ்டத்துக்கும் தீராத பிரச்சனைகளுக்கும் சிவபெருமானே அருள் பாலித்து அதை வந்து முடிச்சு கொடுப்பார். நீங்க நினைப்பீங்க இல்லையா, யாருன்னே தெரியலப்பா, நல்ல வேளை தெய்வம் மாதிரி வந்து உதவி செஞ்சாங்க, அந்த தெய்வமே இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகுது. புரியுதுங்களா? சிவனுடைய வழிபாடுதான் உங்களுக்கு இந்த தை மாதத்துக்கு மிகப்பெரிய கை கொடுக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை நல்லபடியா இருக்கும். பணவரவு திருப்திகரமா இருக்கும். காரியங்கள் அனுகூலமா முடியும். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ள போகுது. பெண்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உறவுக்காரர்கள் வழியில உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. குறிப்பா இந்த நேரத்துல குடும்பத்துடைய தேவைகள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா நிறைவேற்றிடுவீங்க. தந்தை வழியிலும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அது போலவே அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா முடியுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள்ல பொறுமையை கடைபிடிங்க. அந்த சொத்து பிரச்சனை தன்னால சரியாகி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூட இப்ப கைகூடி வரும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும்.
அது போலவே குடும்பத்தோட கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. பழைய பிரார்த்தனைகளை எல்லாத்தையுமே இப்போ வந்து நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. அடுத்த பயணங்களின் போது, குறிப்பா வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய கைப்பொருட்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. மத்தபடி தை மாதம் சும்மா தாறு மாறா உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் அதிர்ஷ்டமான பலன்களையும் அள்ளி அள்ளி கொடுக்க போகுது. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் மேஷம் அப்படிங்கிறவங்க கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்கன்னா போதும், மத்தது எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பாங்க. அதாவது இப்ப வந்து அடி பாதாளத்துல நம்ம விழுந்துட்டோம், மேல இருந்து ஒருத்தவங்க நம்ம கயிறு போடுறாங்க, அந்த கெட்டியா பிடிச்சுக்கிட்டா மட்டும் போதும். உங்களை மேல கொண்டு வர்றது மேல இருக்கிறாங்க பாத்தீங்களா, உங்களுக்கு கயிறு போட்டாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய பொறுப்பு. அந்த மாதிரிதான் தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் தை மாதத்துல உங்களுக்கு அந்த கயிறு போட்ட மாதிரிதான் உங்களை மேல கொண்டு வர்றதுக்காக நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அனுப்பி வைப்பாங்க. அது வந்து நீங்க கரெக்டா பிடிச்சுக்கிறீங்களாங்கிறத மட்டும்தான் அந்த விஷயம். பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய உயர்வான நிலைக்கு அந்த கடவுள் பொறுப்பு இருப்பாங்க. மனுஷங்களா பிறந்த நம்ம அந்த கலியுகத்துல கஷ்டம் வரப்போ அந்த கடவுளுக்கே கண்ணு இல்லையா, கொஞ்சம் கண்ணை திறந்து பார்க்க கூடாதா, நான் இவ்வளவு கஷ்டப்படுறோம்னு நினைப்போம் இல்லையா? அதேதான் மேஷ ராசிக்காரங்களே உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து கடவுள் கண் திறந்திருக்காங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறதே வரிசை கட்டி நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப எந்த அளவுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறத புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு முன்னாடி எந்தெந்த விஷயங்களை தவற விட்டீங்களோ, மத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சு ஒண்ணுமே இல்லாம நடுத்தெருவுல இப்ப வந்து என்ன சொல்றது, நான் சொல்லக்கூடாதுதான் இருந்தாலும் சொல்றேன், பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில கூட இருக்கீங்க. அது வேண்டாம். முதல்ல உங்களுடைய வாழ்க்கை நிலையை ஃபர்ஸ்ட் பாருங்க. நீங்க நல்லா இருந்தாவே 10 பேர் நல்லா இருப்பாங்க. ஓகேங்களா? நான் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க மாட்டேன், 10 பேரை பார்க்க போறேன் அப்படின்னா அந்த 10 பேருடைய வாழ்க்கையும் உங்களால சரி செய்ய முடியாது, உங்களுடைய வாழ்க்கையும் சரி செய்ய முடியாது. புரியுதுங்களா? நீங்க நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களை சுத்தி இருக்கணும் நல்லா இருக்க முடியுங்கிறத உணர்ந்து வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நான் சொல்றது வந்து ரொம்ப உரிமை எடுத்து சொல்றேன், ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி சொல்றேன்னு எது நினைச்சாலும் சரிங்க, உங்களுடைய நன்மைக்காக மட்டும் சொல்றேங்கிறத உணர்ந்துக்கோங்க. சரிங்க, இப்போ வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாமா? மேஷ ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரம் எதிர்காலத்தை சரியா தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி வெற்றி அடையணுங்கிறத அதுக்கான திட்டம் தீட்டி வேலை பார்க்கக்கூடியவங்க நீங்க. உங்களுக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது என்ன சொல்லட்டும், யோகமான மாதம்னு சொல்லலாம். இது வரைக்கும் தடைப்பட்டிருந்த வேலை ஒவ்வொன்னா நடக்கும். உடைய நீண்ட கால கனவுகள் இப்ப நனவாக போகுது. உத்தியோகம், தொழில் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலக்க போகுது. வியாபாரத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த போட்டி நெருக்கடிகள் எல்லாமே குறைய போகுது. செல்வாக்கு உயர போகுது. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. குறிப்பா லாபஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை கொடுக்கிறாரு. முடங்கி கிடந்த உங்களோட தொழிலை கூட இப்ப வந்து இயங்க வைக்கிறாரு. தொழில நல்ல லாபத்தை உண்டாக்கி கொடுக்கிறாரு. வரவை அதிகரிக்கிறாரு. புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு, எல்லா விதமான முயற்சிகளுக்கும் அதற்குரிய வழிகளை உங்களுக்கு வழங்குறாரு. அது மட்டும் இல்லாம அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலம் அதிகமாகுது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு.
பொன் பொருள் சேருங்க. அடுத்து தம்பதிகளுக்கிடையே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடையே ஏற்பட்டிருந்த அந்த இடைவெளி அப்படிங்கிறது குறைய போகுது, விலக போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரும். தடைப்பட்டிருந்த சுபகாரியம் நடக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு வழியில உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உறவுகளும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதுனால திட்டமிட்ட வேலையை நடத்தி முடிச்சுப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் 23, 24 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள்ல என்ன பண்ணுங்கிறத நம்ம நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கோம். திரும்பவும் சொல்ற, எல்லா விஷயத்துக்கும் நிதானத்தை மட்டும் கடைபிடிங்க. மத்தது எல்லாமே தன்னால சரியாகிடும். இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாதம் 18, 25, 27, பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி, 9ஆம் தேதி. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்தினா பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினந்தோறும் செல்வ விநாயகரை வழிபாடு செய்ய செல்வாக்கு உண்டாகும், செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்த பரணி நட்சத்திரம். அதிர்ஷ்டம் நிறைந்த உங்களுக்கு தை மாதம் அப்படின்னு லாபமான மாதமா பிறந்திருக்கு. திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்துல மதிப்பு அதிகமாகும். இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு வந்த தடை தாமதங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொன்றா உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். குறிப்பா ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவானால இருட்டுல இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வரப்போகுது. உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்க போகுது. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான நிலை உண்டாகுதுங்க. இது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நீ எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை அமையும். அடுத்து சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. வாழ்க்கை துணையும் உங்களுடைய ஆலோசனை ஏற்று நடந்துப்பாங்க. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஒரு சிலர் வந்து பழைய வாகனத்தை வித்துட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி புதுசா வசதியுடன் கூடிய நல்ல வாகனத்தை வாங்குவீங்க. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்துல ஆட்சியாக அமர்ந்திருக்கிறதுனால வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும், வருமானம் அதிகரிக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கட்டாயம் பொருந்து போகுதுங்க. அது புதுசா தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருப்பீங்க, அதற்கான வழி பிறக்கும். வெளிநாட்டுல இருந்து கூட உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். இதுவே ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமா கிடைக்குங்க. ஒரு சிலர் வந்து புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இடம் வாங்கின இடத்துல புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுதுங்க. மேலும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிக அக்கறை கூடுங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால எல்லா விதங்களையும் வெற்றி கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் 24 மற்றும் 25 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். எதை செஞ்சாலும் சரிங்க, பொறுமையா செஞ்சு முடிங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு ஒவ்வொரு செயல்பாடுகளும் இறங்குறது சிறப்பான விஷயம். குறிப்பா பேசுறது கூட பல முறை யோசிச்சு பேசுங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாதம் 18, 27, பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி, 9ஆம் தேதி. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அப்படி தினந்தோறும் முடியாதவங்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளாவது ராகு கால வேலையில துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றுவதனால நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடும், செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த விஷயத்திலும் முதல்ல இருக்கணும்னு நினைக்கிறவங்க, வாய்ப்பு இல்லைன்னா கூட வாய்ப்பை உருவாக்க தெரிஞ்சவங்க, உங்களுக்கு இந்த தை மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடி, பிரச்சனை, சங்கடம் அனைத்துமே ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். நீங்க திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டியே நடந்து முடிச்சிடுவீங்க. அலுவலக பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கணும், எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். நல்ல உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இது வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த நீண்ட கால எண்ணங்கள் இப்ப நிறைவேறும். வீட்லயும் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. கேதுவினால உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் அடைய போறீங்க. குறிப்பா நோய் நொடிகளால பாதிக்கப்பட்டவங்க கூட மருத்துவ சிகிச்சைனால முழுமையா குணமாகி நிலைத்த ஆரோக்கியத்தோட வீட்டுக்கு வந்துருவீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு உங்களை தொழில் மற்றும் வியாபாரத்துல இருந்த எதிர்ப்புகள் விலகுதுங்க. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்குங்க. தலைமையினுடைய நம்பிக்கைக்கு உரியவங்களா நீங்க மாற போறீங்க. லாப சனியால எடுத்த வேலைகள் எல்லாமே லாபமா மாறுதுங்க. வரவு அதிகமாகுது. சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால எதிர்பார்த்த இடத்த வாங்க முடியும். பொன் பொருள் சேருதுங்க. கணவன் மனைவி கிட்டே இருந்த வந்த பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்குதுங்க. அன்பு அதிகமா கிடைக்கும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கவனமா செயல்படுவது உங்களுடைய விளைச்சல்ல அதிக லாபத்தை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். எதை நீங்க செய்யறதா இருந்தாலும் சரி, அந்த ஒரு நாள்ல ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு முடிவு செய்யணும். அதுவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் 18, 19, 27, 28, பிப்ரவரி மாதம் 1, 9, 10. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாளை நீங்க எந்த வேலைகளை செய்தாலும் சரிங்க, அது பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் அதிகாலையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கை வளமா மாறும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்த்திருக்கோம். குறிப்பா பெண்களுக்கு மேஷ ராசியில குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு நம்ம பலன் சொல்லணும்னா, மகிழ்ச்சி தரக்கூடிய மாதம்னு தை மாதத்தை நான் சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆலோசனையை மத்தவங்க ஏத்துட்டு நடந்துப்பாங்க. குடும்பமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களால கூட உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வேலையில நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருந்தீங்கன்னாக்க தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரி உங்க தொழிலை வந்து பல மடங்கு உயரத்துக்கு கொண்டு போயிடுவீங்க. சோ எல்லா விதங்களும் உங்களுக்கு சாதகமான மாதமா தான் இந்த தை மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா சொல்லிடுறேங்க, சாதகமான நாட்கள் வந்துட்டு இந்த மேஷ ராசியில கூட 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சேர்த்து சொல்றேன். ஜனவரி 14, 17, 20, 28, பிப்ரவரி மாதம் 1, 4, 7, 10 இந்த நாட்களை உங்களுடைய நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. இதுவே சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுப்படியா ஜனவரி மாதம் 24ஆம் தேதி விடியற்காலை முதல் 25, 26, அது 26ஆம் தேதி மதியம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. சோ மேஷராசி அந்த யாராக இருந்தாலும் கவனமா இருந்துக்கோங்க இந்த 3 நாட்கள்ல. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு கேட்டீங்கன்னாக்கா 2 மற்றும் 5. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், சிவனுடைய வழிபாடு சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் யார வழிபாடு செய்யணுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் பொதுப்படியா மேஷராசி எப்பவுமே முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் நினைக்காம இருக்கவே கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல தினமுமே கந்த சஷ்டி கவசம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். முடியாத பட்சத்துல அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமைகளாவது கந்த சஷ்டி கவசம் வீட்டுல வந்துட்டு பாடணும். நீங்க அதை பாராயணம் செய்யறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமைகளை ராக்கால வேலையில துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யறதும் இன்னும் அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கும். சோ எந்த ஒரு குறையும் இல்லாத நிறைவான வாழ்க்கை இந்த தை மாதத்துல கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.